ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
சாறை சாறையாக விஜயுடைய தொண்டர்கள் வர எலியார்பத்தி சுங்கச்சாவடி இந்த மாநாட்டுக்கு வர்றவங்க செல்றதுக்கு இலவசப்படுத்தப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தற்போதைய செய்தியாக வந்திருக்கிறது. இந்த சுங்கச்சாவடியில் மட்டும் பல்வேறு ஊர்களிலிருந்து 40,000 வாகனங்கள் இந்த மாநாட்டு திடல் நோக்கி போயிருப்பதாகவும் தகவல் வருது. இது பற்றிய மேலும் விவரங்களோடு செய்தியாளர் சதீஷ் முருகன் இணைந்திருக்கிறார். சதீஷ், இதை பற்றி விரிவா சொல்லுங்க.
வணக்கம் ஹரி. TamilagaVettriKazhagam த்தினுடைய இரண்டாவது மாநில மாநாடு உற்சாகமாக களை கட்டியிருக்கிறது. இந்த பாரபத்தி பகுதியில நேற்று மாலை முதலே இந்த பகுதிக்கு கூட்டம் வர தொடங்கி இருக்கிறது என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அதனுடைய சான்றாக தான் இந்த பாரபத்தி, அதாவது இந்த மாநாடு நடைபெறக்கூடிய அந்த பாரபத்தி பகுதியிலிருந்து சுமார் ஒரு 2.5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது எலியார்பட்டி சுங்கசாவடி. இந்த சுங்கசாவடி அருகே தான் வந்து வாகனங்கள் நிறுத்துவதற்கான ஏற்பாடுகளும் வாகன நிறுத்தும் இடங்களும் செய்யப்பட்டிருக்கக்கூடிய சூழல்ல நேற்று மாலை முதல் இன்று காலை வரை சுமார் 40,000 வாகனங்கள் இந்த மாநாட்டு பகுதி நோக்கி சென்றிருப்பதாக தகவல் வெளியாகிருக்கிறது. தற்பொழுது அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாது, அதாவது வாகனங்கள் அந்த பகுதியில வாகன வருகை என்பது அதிகரித்திருக்கக்கூடிய சூழல்ல இந்த மதுரை தூத்துக்குடி நெடுஞ்சாலை பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய எலியார்பட்டி சுங்கசாவடியில தவெக மாநாட்டிற்காக வரக்கூடிய வாகனங்களுக்கு தனியாக ஒரு பகுதி, அதாவது ஒரு லேன் ஒதுக்கப்பட்டு அந்த வாகனங்கள்ல கட்டணமின்றி அவர்கள் அனுமதிக்கப்பட்டு வருகிறார்கள். இதற்கான காரணமாக கூறப்படுவது அந்த பகுதியில இவர்கள் நிறுத்தி அந்த வாகன அந்த கட்டணத்தை வசூலிக்கும் போது அதிக அளவுல கூட்ட நெரிசல், அதாவது போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதாகவும் இதனை சீர் செய்வதற்காகவே தற்போது இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டு தற்போது ஒரு பகுதியில் அந்த இருக்கக்கூடிய ஒரு 6-7 லேன்ல ஒரு லேன் மட்டும் இந்த தவெக மாநாட்டுக்கு வரக்கூடிய வாகனங்களுக்கும் அதே போன்று இந்த லோக்கல்ல இருக்கக்கூடிய பகுதி மக்கள் சிரமமின்றி அந்த பகுதியை கடப்பதற்கும் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் நம்ம தற்போது பார்க்கக்கூடிய காட்சி அந்த டோல்கேட் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு கடைசியா இருக்கக்கூடிய ஒரு லேன் வந்து இந்த போக்குவரத்து நெரிசலை தவிர்ப்பதற்காக தற்போது இலவசமாக அந்த வாகனங்கள் அனுமதிக்கப்பட்டு வருகின்றன. தொடர்ந்து இந்த நேரம் ஆக ஆக வாகனங்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும் காரணத்தினால அந்த தேசிய நெடுஞ்சாலை, அந்த தேசிய நெடுஞ்சாலையில வந்து போக்குவரத்து நெரிசல் என்பதை தவிர்ப்பதற்காகவும் இந்த ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாகவும் சுங்கசாவடி தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் தெரிவித்தது போல நேற்று மாலை முதல் இன்று காலை வரையிலுமே கூட சுமார் ஒரு 40,000, அதாவது ஒரு ரஃப் நம்பர் தான் இது, இந்த 40,000 வாகனங்கள் அந்த டோல்கேட் கணக்குப்படி கடந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து அந்த பகுதியில டோல்கேட் பகுதியிலிருந்து சுமார் 2.5 கிலோமீட்டருக்கு வாகனங்களை நிறுத்திவிட்டு காலை முதலே சாறை சாறையாக அந்த மாநாட்டு பகுதிக்கு அந்த தவெக தொண்டர்களும் இளைஞர்களும் நடந்து வரக்கூடிய காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.